Discover Yourself உங்களை வரவேற்கிறது. இன்னைக்கு நம்மளுடைய Discover Yourself சேனல்ல ஸோ வெற்றிக்கு தேவையான ஒரு மூன்று விஷயங்கள் உங்களுக்கு சொல்ல போகிறேன். ஸோ அதில் முக்கியமான விஷயம் நம்பர் ஒன், நமக்கு வெற்றிக்கு தேவையான வெப்பன் அல்லது ஆயுதம் அப்படின்னு சொல்லிக்கலாம். ஸோ அது என்ன அப்படின்னா, நம்மளுடைய பாடப்பகுதி material தான் வந்து நம்மளுடைய வெப்பன் அப்படின்னு நம்ம சொல்லிக்கலாம். ரெண்டாவது வந்து எப்படி பார்த்தீங்கன்னா, அந்த வெப்பனை எப்படி யூஸ் பண்ணுறது, how to utilise the material, அந்த material எப்படி நம்ம யூட்டிலைஸ் பண்ணணும், எப்படி படிக்கணும் அப்படின்ற விஷயம். ரெண்டாவது. மூணாவது பார்த்தீங்கன்னா, எப்படி வந்து அதை வந்து ரீகால் பண்ணுறது, மறந்து போயிடும் இல்லைங்களா, எப்படி வந்து ரீகால் பண்ணுறது. இந்த மூன்று விஷயத்தை நம்ம பார்க்க போகிறோம். ஒன்று, தரமான material வேணும். அதை நம்ம ஹண்ட்ரட் பர்சன்ட் நம்புறது ஒரு நல்ல material அல்லது புக், இந்த ரெண்டு தான். புக்கு இல்லை அப்படின்ற பட்சத்துக்கு தான் material பக்கமே போகணும். ரைட், ஓகே, நல்ல material நம்மகிட்ட இருக்கு, இல்லைன்னா புக் இருக்கு ரெஃபரன்ஸுக்காக வச்சுக்கிட்டோம் அப்படின்னா எப்படி ப்ரிப்பேர் பண்ணணும். pg trb பொறுத்த மட்டும் ஒவ்வொரு சப்ஜெக்ட்டுக்கும் அந்த சப் டிவிஷன் இருக்கும். இப்போ காமர்ஸ் பார்த்தீங்கன்னா நான் வந்து ஒரு இரநூறு சப் டிவிஷனாக ஸ்கேல் டவுன் பண்ணி வச்சிருக்கேன். ஸோ அந்த இரநூறு சப் டைட்டில் சம்மந்தமாக நமக்கு போதிய நாலேஜை கேதர் பண்ணணும். அதில் சம்மந்தப்பட்ட முக்கியமான விஷயங்களை பூரா நம்ம வந்து கண்டிப்பாக எடுத்துக்கணும். ஒரு சின்ன கான்செப்ட் தான் இருக்கும். Say for example evaluation of marketing அப்படின்னு வச்சுக்கோங்களேன். இல்லை psychology எடுத்துக்கங்க, ப்ரீ பிரைமரி எஜுகேஷன் அப்படின்னு வச்சுக்கோமே. ப்ரீ பிரைமரி எஜுகேஷன் அப்படின்னு சொல்லிட்டா உங்களுக்கு பிரைமரிக்கு முந்தினது, ஒன்னாப்புக்கு முந்தினது, அது வரைக்கும் என்னென்னலாம் இருக்கு அப்படின்றத நம்ம ஃபுல்லா வந்து அனலைஸ் பண்ணணும். எந்தெந்த கமிட்டி வந்து அந்த ப்ரீ ப்ரீ பிரைமரி எஜுகேஷனுக்காக வந்து இம்பார்ட்டன்ஸ் கொடுத்தாங்க, அந்த ப்ரீ பிரைமரி எஜுகேஷன்ல எதெல்லாம் அடங்கும். ஸோ அங்கன்வாடியில இருந்து கிட்டத்தட்ட ப்ரீகேஜி, எல்கேஜி, மாண்டசரி இந்த மாதிரி நிறையா வந்து அந்த ப்ரீ பிரைமரிக்காக இருக்கு. இது எப்போ எஸ்டாப்ளிஷ் பண்ணாங்க, எந்த கமிட்டியினுடைய ரெக்கமெண்டேஷன்ல எஸ்டாப்ளிஷ் பண்ணாங்க, இது ஏன் எஸ்டாப்ளிஷ் பண்ணாங்க, யார் யாருக்கெல்லாம் வந்து அது ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கு. உதாரணமாக பார்த்தீங்கன்னா இப்போ அங்கன்வாடி எடுத்துக்கிட்டிங்கன்னா not only for child, ஒரு பிரெக்னென்ட் விமனுக்கும் வந்து அது வந்து ஹெல்ப் பண்ணுறாங்க. அப்போ அந்த மாதிரி ஒரு டெப்த் நாலேஜோட அதை நம்ம படிக்கணும். அதான் how to utilise the weapon அல்லது யூஸ் the weapon. அப்போ material தயாராக இருக்கு, எப்படி வந்து ப்ரிப்பேர் பண்ணணும். Third one important one is recalling. இந்த ரீகாலிங் தாங்க ரொம்ப முக்கியம், மறந்து மறந்து போயிடும். அப்போ அதுக்கு தேவை ஒரு repeated revision and test. So ரிவிஷனோட இல்லாமல் திரும்ப திரும்ப டெஸ்ட். உதாரணமாக இப்போ நம்ம வந்து பார்த்தீங்கன்னா லோயர் கிளாஸில் டென்த்து அல்லது லெவன்த்து டுவெல்த்தில் பார்த்தீங்கன்னா டெஸ்ட் வைக்கும்போது ஒவ்வொரு வாரத்தில் ஒரு டெஸ்ட் வைப்போம், மாதத்தில் ஒரு டெஸ்ட் வைப்போம், அப்புறம் மிட் டேர்ம் வைப்போம், அப்புறம் வந்து குவார்டர்லி வைப்போம். இப்படி பார்த்தீங்கன்னா ஒரு டேர்முக்குள்ளே ஒரு நாலு மூணு டேர்ம்னா கிட்டத்தட்ட ஒரு பன்னிரெண்டு, அப்புறம் மூணு ரிவிஷனு, ஒரு பதினஞ்சு டெஸ்ட் எழுதுனதுக்கு அப்புறம் தான் வந்து ஆனுவலுக்கே போகிறான் சாதாரணமாக. இப்போ நம்ம test batch இல் நான் பார்த்தீங்கன்னா ஒரு ஷெடியூல் போட்டு கொடுத்துருக்கேன். கிட்டத்தட்ட ஒரு ஐம்பது டெஸ்ட்டு காமர்ஸ் பொறுத்த மட்டும் இருக்குது, psychology பொறுத்த மட்டும் ஒரு முப்பத்தஞ்சு டெஸ்ட். அப்போ அந்த ரிப்பிட்டிஷனாக திரும்ப திரும்ப நம்ம வந்து டெஸ்ட் எழுதும்போது திரும்ப திரும்ப கண்டிப்பாக நம்ம படிப்போம், ரீகாலிங் வரும். ஸோ இந்த மூன்று விஷயத்தை நீங்கள் மறக்கக்கூடாது. ஒன்று, நம்ம வெற்றிக்கு தேவையான நல்ல material. ரெண்டு, எப்படி ப்ரிப்பேர் பண்ணணும் அப்படின்ற ஒரு தன்னம்பிக்கையோடு கூடிய ஒரு preparation. And third one is recalling. இந்த மூன்றும் இருந்ததுன்னா நிச்சயமா வந்து உங்களுக்கு நல்ல மதிப்பெண்கள் பெற முடியும். அப்போ material செலக்ட் பண்ணுங்க, இல்லைன்னா வாங்கிடுங்க. வெறுமனே படிக்கவே முடியாது. புக்கை ரெஃபர் பண்ண முடியாதவங்க மெட்டீரியலுக்கு வந்துருங்க. ரெண்டாவது, திரும்ப திரும்ப அதை வந்து நீங்க படிச்சுட்டு, நான் சொன்னேன் இல்லையா, அந்த ஒவ்வொரு சப்ஜெக்டுக்கும் அந்த ஸ்கேல் டவுன் பண்ணக்கூடிய சப் டைட்டில் இருக்கும். அந்த சப் டைட்டிலுக்கு தேவையான இன்ஃபர்மேஷனை பூரா எடுங்க. இப்போ காமர்ஸ் பார்த்தீங்கன்னா நம்மளுடைய material ஒரு மூவாயிரம் பக்கம் வருது. ஆனால் அந்த இரநூறு பாயிண்ட் நான் சொல்றேன் இல்லைங்களா, அந்த சப் டைட்டில், அதுல இருந்து ஒரு பத்து பத்து பாயிண்ட் எடுங்களேன். ஸோ அதை ஒரு நூறு பக்கத்துக்கு நம்மளால வந்து குறைக்க முடியும், அல்லது இரநூறு பக்கத்துக்கு நம்ம குறைக்க முடியும். அப்போ ஒரு மூவாயிரம் பக்கத்தை இரநூறா குறைச்சாச்சு. அப்புறம் படிச்சு முடிச்சதுக்கப்புறம் அதை இன்னும் ப்ரிசைஸ் பண்ணிட்டோம்னா ரொம்ப ஈஸியாக இருக்கும். எப்படி ஒரு டீச்சரை மைக்ரோ டீச்சிங்கில் நாம் வந்து அவருடைய கெப்பாசிட்டியை தெரிஞ்சுக்கிறோமோ அல்ல அவருடைய டேலண்ட்டை தெரிஞ்சுக்கிறோமோ, அதே மாதிரி நீங்கள் இந்த மைக்ரோ விஷயமா அல்லது இந்த மைக்ரோ பிளான் பண்ணிட்டு அந்த விஷயத்தை பூரா எடுத்து எழுதி வச்சுக்குங்க. நிச்சயமாக வந்து அது ரீகால் பண்ணுறதுக்கும் ஈஸியாக இருக்கும். அதே மாதிரி திரும்ப திரும்ப டெஸ்ட் எழுதும் போதும் ஈஸியாக இருக்கும். காமர்ஸுக்கான test batch வந்து நம்ம போய்கிட்டே இருக்கு, சைக்காலஜிக்கான டெஸ்ட் பேட்சும் போய்கிட்டே இருக்கு. அப்போது நீங்கள் சுயமாக படிக்கணும், இல்லைனா கண்டிப்பாக வந்து யாராவது ஹெல்ப் பண்ணணும் அல்லது இன்ஸ்டிடியூஷன் போகணும். வெறுங்கை முழம் போடாது. நீங்கள் இப்போ ஸ்பெண்ட் பண்ணுற ஒவ்வொரு எக்ஸ்பெண்டிச்சரும் உங்களுடைய capital expenditure. After three or four month you may be a government servant. கண்டிப்பாக உங்கள் கையில் ஒரு ஃபார்ட்டி ஃபைவ் தௌசண்ட் இருக்கும். ஒன் இயர் கழிச்சு அல்லது ஒரு டென் இயர் கழிச்சு நீங்கள் பார்த்தீங்கன்னா அது டபுள் மடங்காக மாறிடும். ஒரு safe, secure and economic conditions of your family will be increase. அதுக்காக தான் திரும்ப திரும்ப சொல்லிகிட்டே இருக்கும். மீண்டும் இந்த வாய்ப்பு கிடைக்காது. இன்னும் இரண்டு வருடங்களோ மூன்று வருடங்களோ ஆகலாம். நல்ல சான்ஸை மிஸ் பண்ணிடாதீங்க. இந்த மூன்று விஷயத்த நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க. நல்ல material, அந்த material எப்படி யூஸ் பண்ணணும், எப்படி பயிற்சி எடுக்கணும், இந்த மூன்றும் இருந்தால் நிச்சயமாக அந்த த்ரீ டிஜிட் என்று சொல்லக்கூடிய ஹண்ட்ரட் ப்ளஸ் உங்களால் வாங்க முடியும் நான் நம்புகிறேன். ஸோ அந்த கான்ஃபிடென்ட்டோடு நீங்கள் ப்ரிப்பேர் பண்ணுங்கள். தொடர்ந்து வேறு எதுவும் தகவல் வேணும்னாலும் கீழே தர நம்பருக்கு தொடர்பு கொள்ளுங்கள். இது வரைக்கும் Discover Yourself சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணா சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு கொடுத்துட்டு பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிட்டு ஆளுங்கிற ஆப்ஷனை மறக்காமல் செலக்ட் பண்ணுங்கள். மீண்டும் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.